ம். உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு தொந்தரவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ மாதத்துல ஒரு கூட்டம் போட சொல்லியிருக்காங்க. இப்போ 3 மாதங்களுக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து இந்த நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒரே நாளில் நடக்கிறனால இந்த தேதியில் கட்டாயம் நம்ம வச்சு தான் ஆகணும். ஒரு 15 தலைப்பு இந்த தடவை சொல்லியிருக்காங்க. மாநில கற்றல் அடைவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு கிளாஸ் ஒன்று வச்சாங்க. அதில் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதத்தில் ஒரு தேர்வு வச்சு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க எந்த அளவில் வந்து திறன் அடைஞ்சிருக்காங்க, மாநில அளவில் பார்க்கும்போது அதில் திறன் குறைவாக இருக்க மாணவர்களுக்கு திரும்ப வந்து எப்படி சொல்லிக் கொடுத்தா படிப்பாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ அரசாங்க பள்ளியில் எந்த அளவுலையும் குறைஞ்சதே கிடையாது. நம்ம பிள்ளைங்க இப்போ படிக்கிறது பேசுகிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நான் சொல்ல சொல்லி பழக்கினது ஒரே நாள் தான். முந்தா நாள் சொல்லிவிட்டே நேற்று படிச்சுட்டு வந்தாங்க. இன்றைக்கி உங்கள் முன்னாடி பேசி காமிச்சிட்டாங்க. இன்னும் 2 நாள் டைம் எடுத்தால் இன்னும் இதை விட தெளிவாகவே நீங்களாக ஒரு 10 கருத்துக்கள் சொல்லுங்கன்னா, கல்வி சார்ந்து ஒரு 10 கருத்துக்கள், பொருள் சார்ந்து 10 கருத்துக்கள் சொல்கிற அளவுக்கு நம்ம பிள்ளைங்க தமிழில் ஆங்கிலத்துலேயும் நல்லா போதிய அறிவோடு தான் இருக்காங்க. அது தெரியாமல் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பணத்தை கட்டி வீணாக கொண்டு போய் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்குறாங்க. அந்த நிலைமை மாறவே மாட்டேங்குது. நம்ம ஊர்லேயே இப்போ ஒரு 5-6 பிள்ளைங்க போகிறாங்க. நாங்கள் சொல்லியும் வந்து கேட்கல. அப்போ நம்ம ஒன்றும் செய்ய முடியல அவங்கள. இப்படி நல்லா இங்கே படிக்கிறாங்க, அங்கே தமிழ் படிக்கிறது தெளிவு இருக்காது. எழுதுறத வச்சே பிள்ளைங்க என் பிள்ளை நோட் நிறைய எழுதியிருக்குன்னு நினைக்கிறாங்க. பிள்ளைங்க நோட்டில் எழுதுறது மட்டும் படிப்பு கிடையாது. எதை கொடுத்தாலும் வாசிக்கணும். அதுதான் வந்து தெளிவான கல்வி. படிக்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போ நல்லா பார்த்தோன்னே வாசிக்குதா அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளைன்னு நம்ம சொல்ல முடியும். அவன் படிக்கிறதே என்னைக்கு இருந்தாலும் அவன் எழுத பழகிடுவான். வாசிக்க தெரியாட்டினா தான் கடைசி வரைக்கும் அவனால் படிக்க முடியாது. இந்த 14 தலைப்பை மட்டும் நான் வாசித்தர்றேன். அந்த அரசாங்கத்தில் என்ன அடுத்து எண்ணும் எழுத்துன்ற ஒரு புது திட்டம் இப்போ ஒரு 5 ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்குது. இப்போ 6ஆம் வகுப்புக்கு அது வந்துருச்சு. அடுத்து முன்னாள் மாணவர்களை வச்சு ஒரு குழு அமைக்க சொல்லியிருக்காங்க. ஒரே தான் சொல்கிறேன், நீ முன்னாள் மாணவர் தானே? நம்ம ஸ்கூலில் அதுக்குன்னு ஒரு ஆப்பு செயலி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மாணவர் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் எதுவுமே எங்கள்கிட்ட எதுவும் தர தேவையில்லை. நாங்கள் வந்து இந்த ஸ்கூலுக்கு ஒரு மரம் வச்சு கொடுக்குறோம், இல்லை ஒரு கேட்டு சரி பண்ணி கொடுக்குறோம், இல்லாட்டினா ஒரு போர்டுக்கு பெயிண்ட் அடித்து கொடுக்குறோம். நம்ம பணமாவோ பொருளாவோ யார்கிட்டையும் எதுவுமே நம்ம கேட்கல. இது மாதிரி முன்னாள் மாணவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு விருப்பம் இருந்தால் அதை செய்கிறதுக்கு அப்படி ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து உள்ளடக்கிய கல்வின்றது இந்த ஐஇடி ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, மாற்றுத்திறன் குழந்தை, அவங்களும் ஸ்கூலில் படிக்கணும். அடுத்து எல்லா பிள்ளைகளுமே பள்ளிக்கூடத்துக்கு வரணும், இடையில நிற்கக்கூடாது. கிராமங்களில் இந்த குழந்தை திருமணங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. சார் பரவாயில்ல, அந்த குழந்தை திருமணம் டீ குடிச்சு போகலாம் சார், டீ இருக்குமா? அதனால் குழந்தை திருமணத்தை வந்து தடுக்கணும். இப்போ எல்லாருமே என்ன செய்கிறீங்க, நீங்கள் நிறைய நாங்கள் பார்க்கவே நதியெல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தம். சுமதி இங்கே அந்த பிள்ளை, இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வைஷ்ணவி அவங்க வீட்டில் இன்னொரு பொண்ணு பேர் என்ன, அடுத்து 4 பேர் இந்த மாதிரி நாங்கள் பார்க்கவே நடந்தது. அப்படி பிள்ளைங்க கல்லூரிக்கு வரைக்கும் படிக்கணும். அந்த படிப்பை நீங்கள் இடையில நிறுத்தக்கூடாது. அடுத்தது வந்து அந்த போக்சோ சட்டம், அந்த குழந்தைகள் பாதுகாப்பு, யார் நல்ல தொடுதல் கெட்ட தொடுதல்லாம் பிள்ளைகளுக்கு நம்ம ஸ்கூலில் சொல்லித்தரோம். யார் கூப்பிட்டாலும் பிள்ளைங்க போகக்கூடாது. எதை கொடுத்து அவங்கள கவர் பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம அம்மா அப்பா கொடுக்காம எதையும் வாங்கக்கூடாது. அடுத்து இந்த பாதுகாப்பு எண்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 144 17 1, குழந்தை மைய எண் வந்து 1098. இதெல்லாம் பிள்ளைங்களுக்கே நீங்கள் சொல்லணும். இந்த 1098க்கு கால் பண்ணால் இந்த பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன பாதிப்புனாலும் அங்கே உடனே போட்ட உடனே அவங்க வந்து நமக்கு பதில் நமக்கு கட்டாயம் வந்து உதவி செய்வாங்க. அதை சொல்லணும். அடுத்து இது முக்கியமானது ஒன்று என்னென்னா, போதை இல்லாத தமிழ்நாடை உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. நிறைய ஸ்கூலில் நம்ம சின்ன பிள்ளைங்கிட்ட அது இருக்காது. ஹை ஸ்கூலில் நீங்கள் பேப்பர்லாம் படிப்பீங்க, போதை தண்ணியை போட்டு வந்து டீச்சரை பாட்டில் கொண்டு அடித்ததெல்லாம் பேப்பரில் வந்துருக்கு, டிவியில் வந்துருக்கு. இப்போ ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு போகணுன்னா மாணவனுக்கு பயந்து போகிற காலமாயிடுச்சு. ஆசிரியருக்கு பயந்த காலம் போய் இப்போ மாணவனுக்கு பயந்து ஆசிரியர் போகிற காலமாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம்னா அவன் பதிலுக்கு நம்மளை பேசுகிறான். பேசிட்டு வீட்டில் போய் என்ன செய்கிறான், டீச்சர் என்னை திட்டினாங்க, எனக்கு மனசு கவலையாயிடுச்சு, நான் மருந்து குடிச்சிட்டேன்னு சொன்னால் அந்த டீச்சரை வேலையை விட்டு போக சொல்லிடுறாங்க. அப்போ எப்படி அந்த பிள்ளைய நல்லா படிக்க வைக்க முடியும் அந்த ஆசிரியர்கள் சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய ஒரு சூழ்நிலை மோசமாக வந்துட்டு இருக்கு. அதனால் வந்து நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த பொடி போடுறவங்க, புகையில போடுறவங்க, பீடி குடிக்கிறவங்க அந்த பக்கத்துல எல்லாம் அந்த பிள்ளைங்களை விடக்கூடாது. இதெல்லாம் கெட்ட பழக்கம்னு சொல்லணும். நம்ம ஊர்லேயுமே 100 மீட்டர் தூரத்துக்கு கடைகளில் பொடி கூட விற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட்டில். சிகரெட்டு, பொடி, புகையிலை இதெல்லாம் விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விளையாட்டில் ஆர்வம் இருந்தால் பிள்ளைங்களை, பொம்பளை பிள்ளைங்கனாலும் சரி பையனாலும் சரி, விளையாட விடணும். அது ஒரு முக்கியமானது. அடுத்து மாணவர்களுக்கு அக்கௌண்ட் கட்டாயம் எல்லாருக்குமே பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேமிக்கிற பழக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து செய்கிறது தான். பள்ளிக்கூடத்துக்கு எங்கள்கிட்ட அனுப்பி விட்டுறீங்க, நாங்கள் பார்த்துக்கிற நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் சொல்லித்தரோம். இருந்தாலும் ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் சொன்னபடி கேட்கணும். அது மாதிரி இப்போ இந்த அடிக்கிறது என்னைக்கு போச்சோ அதுலேருந்து கல்வி போயிடுச்சு. ஆனால் எங்கள் ஸ்கூல்ல நானாக சொல்லுவேன் டீச்சர்ஸ்ட்டை, பேரண்ட்ஸ் சொன்னாங்கன்னா கண்டிக்கலைன்னா அடிக்காத பிள்ளை படிக்காதுன்னு நம்ம பழமொழியை வச்சுருக்கோம் இல்லையா, கண்டிக்கலைன்னா எந்த பிள்ளையுமே படிக்காது. அதனால் டீச்சர் கண்டிக்கிறாங்கன்னு ஒரு பேரண்ட் சண்டைக்கு வந்தாங்கன்னா அந்த பிள்ளையோட கல்வியில் அவங்களுக்கு அக்கறை இல்லைன்றதான் அர்த்தம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இனிமேல் வரக்கூடாது. நீங்களே போய் கவர்மெண்ட்டை சொல்லணும், எங்கள் பிள்ளைகளை அடித்து படிக்க வைக்க சொல்லுங்கள், ஏன் அடிக்க வேணாம்னு சொல்கிறீங்க, அதனால தான் இப்போ கல்வி தரம் போயிடுச்சுன்ற நிலைமைக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் உருவானீங்கன்னா சட்டமெல்லாம் மாறி போயிடும். அதனால் பிள்ளைங்க படிப்புக்காக தான் நம்ம பள்ளிக்கூடம். இப்போ உங்கள் ஸ்கூலில் என்ன ஒரு குறை இருந்தாலும் நீங்கள் நாங்கள் நடத்துறதுல குறையோ எந்த குறை இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லலாம். அது மாதிரி நிறைகளை பாராட்டுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. உங்கள் பிள்ளைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்போ வேணாலும் ஸ்கூலுக்கு வரலாம். நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தலைவர் பேசுங்க, அடுத்து நீங்கள் பேருங்க, பேசுங்க, ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க, சும்மா பேசுங்க. கட் பண்ணிட்டு எடுப்பா, கட் பண்ணிட்டு எடு, உங்கள் பேசுகிற தனியாக.